எதிர்பார்க்கப்பட்டது போல Council Tax சம்பந்தமான மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. Council Tax அதிகரிக்கப்படுமா, என்ஐயை தொடர்ந்து இன்னும் என்னென்ன விடயங்கள் அதிகரிக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு கேள்வி நீண்ட காலமாகவே இருந்து வந்தது. அதற்கு பதிலாக இந்த அறிவிப்பு இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய சார்பில் சொல்லியிருக்காங்க. சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் வகையிலான மிக முக்கியமான நகர்வு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் அனைத்திற்கும் சட்டவிரோதமாக படகில் வருபவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த நடவடிக்கை முன்னெடுப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. ஆப்பிள் நிறுவனத்திடம் யூகே மூன்று பில்லியன் பவுன்கள் நஷ்ட ஈடு கோர இருக்கிறது. இந்த நஷ்ட ஈடு கொடுக்கப்படுமாக இருந்தால் ஆப்பிள் உபயோகப்படுத்தும் நாற்பது லட்சம் பேருக்கு நஷ்ட ஈடுகள் வழங்குவதற்கும் அது வழிவகுக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. மேலும் பல முக்கியமான தகவல்கள், செய்திகள், நாட்டு நடப்புகளை பற்றி இந்த வீடியோவிலையும் பேச போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை வழக்கம் போல தொடர்ச்சியாக தாங்க அப்படின்றத ஞாபகப்படுத்தி கொண்டு, ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிற அனைத்து நாடுகளுக்கும் மிகப்பெரிய தலையீடியாக இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த சட்டவிரோத குடிவரவு. சட்டவிரோத குடிவரவு, அதுவும் குறிப்பாக படகு மூலம் வருபவர்களை கண்காணிப்பதற்கான புதிய பல திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அதுல மிக முக்கியமாக ஆட்கடத்தல் நபர்கள், ஆட்களை கடத்துபவர்கள் போலியான வாக்குறுதிகள் மூலம் பிரித்தானியா மட்டுமில்லாம இந்த ஐரோப்பிய நாடுகள் அத்தனைக்குமே ஆட்களை கடத்துபவர்களை தீவிரவாதிகளாக பதிந்து சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கான தீர்மானங்கள் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்டது. பிரித்தானியாவின் தற்போதைய அரசாங்கமாக இருக்கிற லேபர் கட்சி இதுல தீவிரமான ஆர்வத்தை காட்டி வந்தது அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயம். துருக்கியைச் சேர்ந்த நாற்பத்து நான்கு வயதான ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நெதர்லாந்தினுடைய ஆம்ஸ்டர்டாம் பகுதியில வச்சு இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த சட்டவிரோத பயணங்களுக்கு மிக முக்கிய மூளையாக செயற்பட்டவர் இவர் அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கிறது. சிறிய படகுகள், மோட்டார்கள் இந்த பயணத்திற்கான ஆயத்தங்களை செய்வதில் மிக முக்கியமான ஒரு நபராக இவர் இருந்ததாகவும் இவருடைய கைது இந்த சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக அமையும் அப்படின்ற ஒரு அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. நெதர்லாந்தில் இவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட பெல்ஜியமுக்கு இவர் அனுப்பப்பட்டு பெல்ஜியமில் இவருக்கான தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது அப்படின்றது மேலதிக தகவலாக முன்வைக்கப்படுகிறது. இந்த கைது மற்றும் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட என்சிஏக்கு பிரித்தானியாவின் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவருடைய வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கிறார். இது முக்கியமான ஒரு நகர்வு அப்படின்றதும், இந்த நகர்வின் மூலமாக இனிவரும் காலங்கள்ல ஐரோப்பிய நாடுகளுக்கு போலியான பொய்யானவர்கள் வதிவிடம் தேடி வர முடியாது அப்படின்ற ஒரு தகவலையும் அவர் வெளியிடுறார்.
கவுன்சில் டாக்ஸ்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து வீதம் கேப் அறிவிக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பை லேபர் கட்சி அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பின் காரணமாக எதிர்வரும் காலங்கள்ல அதிகப்படியான கவுன்சில் டாக்ஸ் கட்ட வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. இதன் காரணமாக எதிர்வரும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சாதாரண ஒரு குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட நூறு பவுன்கள் அளவில் வித்தியாசமாக கவுன்சில் டாக்ஸ்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே எம்ப்ளாயர் என்ஐ அதிகரித்ததனால பிரித்தானியா முழுவதும் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது, வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள் குறைகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் நடைமுறை சிக்கலும் இருக்கிற இந்த மாதிரியான நேரத்துல கவுன்சில் டாக்ஸ் அதிகரிப்பானது மக்களுக்கு மேலும் சுமையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி டோரிஸ் கட்சியினர் மிகுந்த விமர்சனத்தை அரசாங்கத்தின் மீது வைக்கிறார்கள். வரிகள் அதிகரிக்கப்பட மாட்டாது அப்படின்ற வாக்குறுதியோட ஆட்சி அமைத்த லேபர் அரசாங்கம் தொடர்ச்சியாக மக்களுக்கு இன்னல்களை ஏற்படுத்தி அவர்களுக்கான வரிகள் செலவுகளை அதிகரிப்பதானது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி டோரிஸ் கட்சியினர் சொல்கிறார்கள். ஒரு பக்கம் லேபர் கட்சி இந்த அத்தனைக்கும் ஒட்டுமொத்த காரணமே டோரிஸ் கட்சியினர் தான், அவர்கள் ஏற்படுத்திவிட்டு போன செலவுகள் தான் இதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி இந்த குற்றச்சாட்டை திட்டவட்டமாக அவர்கள் மறுக்கிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கேஸ் விலைகள் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறலும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக எரிபொருளுக்கான விலை அதிகரிப்பிற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் அரசாங்கத்தின் சார்பில் இருந்து வெளியிடப்படுறது குறிப்பிடத்தக்கது. வொஸ்டர் பகுதியில் டவுன் சென்டரில் ஒரு கத்திக்குத்து சம்பவம் பதிவாகி இருக்கிறது. நாற்பத்து நான்கு வயதான பெண் ஒருவர் சரமாரியாக கத்தியினால் தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். இந்த பெண் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிருக்கு போராடி கொண்டிருந்த நேரத்துல இவரை காப்பாற்றுவதற்காக எவ்வளவு முயற்சித்தும் சம்பவ இடத்திலேயே இந்த பெண் மரணத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சம்பவத்தில் நாற்பத்தி ஆறு வயதான அதே பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஐரோப்பாவினுடைய தூண்டுதலின் பேரில் ஆப்பிள் அவர்களுடைய சார்ஜிங் போர்ட்டை மாற்றியிருந்தது. அதுவரை லைட்னிங் கேபிளாக இருந்த சார்ஜிங் கேபிள் ஐபோன் பிப்டீன் சீரீஸ்ல இருந்து சி டைப் கேபிளை அறிமுகப்படுத்தி இருந்தது. ஐபோனுக்கும் இந்த ஐரோப்பாவுக்கும் இடையில மிக நீண்ட காலமாகவே பனிப்போர் நிகழ்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போது ஐபோனுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. யூகே ஐபோன் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. ஐ கிளவுட் அப்படின்ற ஒரு கிளவுட் சர்வீஸ் இருக்கிற காரணத்தினால கம்படிட்டர்ஸை சரியாக இயங்க விடாமல் தன்னுடைய மொனோபோலி கிளவுட் நெட்வொர்க்கை ஐபோன் வைத்திருக்கிறது. ஆப்பிள் நிறுவனம் மக்களை ஏமாற்றுகிறது அப்படின்ற ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஆப்பிள் நிறுவனம் பிரித்தானியாவிற்கு மூன்று பில்லியன் பவுண்ட்ஸ் வரையில நஷ்ட ஈடு வழங்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மொபைல்கள் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா கம்படிட்டருக்கான வழியையும் அவை விட்டிருக்கும். கூகுள் டிரைவ், ஒன் டிரைவ் போன்ற மற்றைய பேக்கப் டெக்னாலஜி மற்றைய கிளவுட்களுக்கும் அந்தந்த ஓஎஸ்களில் இருக்கும். ஆனா ஐபோனை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐ கிளவுடுக்காகவே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது போல ஐபோன் இருக்கும். ஐ கிளவுட் மட்டும்தான் ஐபோனோட மிகச்சரியாக பேக்கப் சிங்க் ஆகும் அப்படின்றது இங்க மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது.
கன்சியூமர் லாவின் அடிப்படையில இது மிகப்பெரிய தவறான ஒரு விடயம். ஒரு நிறுவனம் அவர்களுடைய ப்ராடக்டை மாத்திரமே விளம்பரப்படுத்த முடியாது, இது ரிப் ஆஃபாக கருதப்படுகிறது அப்படின்ற வகையில இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐபோனுக்கு ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில இருந்தாலும் இது மிக முக்கியமான ஒரு வழக்காக காணப்படுகிறது. இதில் ஐபோன் குற்றவாளியாக இனங்காணப்பட்டு நஷ்ட ஈடு பிரித்தானியாவுக்கு ஐபோனால் கட்டப்பட நேர்ந்தால் ஐக்ளவுட் பாவனையாளர்களுக்கு ரிஃபண்ட் மூலம் இந்த பணத்தை திருப்பி கொடுப்பதற்கும் முயற்சிகள் எடுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் கிளாஸ்கோ பகுதியில் முப்பத்து மூன்று வயதான ஒருவர் மது அருந்தும் நிகழ்வொன்றின் போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக நாற்பத்து மூன்று வயதான ஒருவருக்கு இதயத்தில் கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட நபருக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. கருத்து வேறுபாடு காரணமாக கொலை செய்யப்பட்டவர் பியர் டின்னால் இவருடைய தலையில் அடித்ததாகவும் அதற்கு பழிவாங்கும் நோக்கில் கத்தியை கொண்டு குறித்த நபரை இதயத்தில் பலமுறை குத்தி கொலை செய்தார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டவருக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைத்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம கடந்த வீடியோக்குள்ள நிறைய பேர் கேட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ யூகேல வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, வேலைகள் எடுக்கக்கூடிய மாதிரியாக இருக்கா? நிறைய பேர் கிராஜுவேட் விசாவில் இருக்காங்க, ஸ்டூடெண்டா வாரத்துக்கு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வேலை வாய்ப்புகளுக்கான நிலைமை எப்படி இருக்கு அப்படின்ற கேள்வியை கடந்த சில வீடியோக்குள்ள நம்ம நண்பர்கள் பலரும் கேட்டிருந்தாங்க. இப்போது நிலவரம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, என்ஐ அதிகரிக்கப்பட்டதற்கு பிறகு, கடந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள் மிக குறைந்த அளவில் தான் யூகேல இருக்கு. ஆனா உங்களுடைய தகுதி, உங்களுடைய திறமைக்கேற்ப உங்களுக்கு வேலை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அல்லது அதற்கான பிரத்யேகமான டேலண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னா அவ்வளவு பெரிய சவாலாக இருக்காது. இருந்தாலும் ஒரு ஜாப் மார்க்கெட் அப்படின்ற அனாலிசிஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா யூகேனுடைய மார்க்கெட் இப்போ மிகவும் பின்தங்கிய நிலைமையில தான் இருக்கு. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.